அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் எழுதிய நூல் மஞ்சளும் குங்குமம். அதிலிருந்து ஒரு கட்டுரை சொல்ல வருகிறேன். மரபும்அறிவியலும் பாரம்பரிய விஷயங்களை பற்றியும் அறிவியல் ஆன்மீக பார்வையிலும் சொல்லி வருகிறேன். சம்பளத்துக்கு சாலரி என்று பெயர் வந்தது எப்படி? உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கிறதா? விளம்பரத்தில் பளிச்சென வந்து கேள்வி கேட்கும் நடிகையின் முகம் உங்கள் ஞாபகத்தில் இருக்கும். இது தேசத்தின் உப்பு என்ற வார்த்தை உங்கள் காதுகளில் ரீங்காரமிட்டு கொண்டிருக்கும். உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன் என்ற பாடல் வரி உங்கள் முணுமுணுப்பிலிருந்து தப்பி இருக்காது. இப்படியெல்லாம் உப்புக்கு விளம்பரமா? வியக்க வேண்டாம். சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யத்தை வீழ வைத்தது காந்திஜியின் உப்பு சத்தியாகிரகம் அல்லவா? உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்பதும் உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்பதும் பழமொழி. நெய்தல் நிலத்துக்கே உரிய ஒரு தொழில் உப்பு விளைவித்தல். அந்த காலத்தில் பண்டமாற்று முறைக்கும் உதவிய ஒரு பொருள் உப்பு. களர் நிலம், உவர் நிலம் என்று உப்பு விளைவிக்கப்படும் பூமி அழைக்கப்படுகிறது. உப்பு விளையும் இடத்தை உப்பளம் என்றும் உப்பு வயல் என்றும் சொல்வதுண்டு. உப்பு அளம் என்பதால் கோவளம், பேரளம் என்று கடற்கரை கிராமங்களில் பெயர் அமைந்திருப்பதும் இதற்கு எடுத்துக்காட்டு. பாத்தி பாத்தி பாத்தியாக பிரிக்கப்பட்ட வயல் போன்ற அமைப்பில் உப்பு விளைவிக்கப்பட்டதால் இது உப்பு வயல் எனப்படுகிறது. உப்பு விற்றவர்களை உமணர்கள், உவணர்கள் என்று பண்டைய இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. கழுதைகளின் முதுகில் உப்பை மூட்டையாக கட்டி சென்று விற்பவர்களை உப்பு குறவர்கள் என்று கூறுவதும் உண்டு. இவர்கள் அளத்தியர், அளவர் என்று குறிக்கப்பட்டனர். உப்பு என்றதும் காந்தியடிகளின் தண்டி யாத்திரையும் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகமும் நினைவுக்கு வரலாம். இதை உப்பு போர் எனவும் குறிப்பிடலாம். பாரத தேச மக்கள் உப்பு காய்ச்சி எடுப்பதற்கும் அநியாய வரி விதித்த வெள்ளைய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து மார்ச் 12, 1930 காந்தியடிகள் நடத்திய இப்போராட்டம் பின்னாளில் சட்ட மறுப்பு இயக்கமாக உருவெடுத்தது. உப்பு பெருகுவது போல பணம் பெருகும் என்ற நம்பிக்கையில் உப்பை பூஜை அறையில் வைத்து வணங்குவோரும் உண்டு. உப்பு என்பது பணத்துக்கு தனத்துக்கு சமமானதாக கருதப்படுகிறது. நாள் கிழமைகளில் உப்பு வீட்டில் நிறைந்திருக்க வேண்டும் என்பார்கள். அட்சய திருதியை போன்ற நாட்களில் தங்கம், வெள்ளி, வெள்ளை பிளாட்டினம் போன்றவற்றுக்கு ஈடாக வெண்மை பொருளான உப்பை வாங்குவதும் சிறந்தது என்று நம்பப்படுகிறது. நான் படித்த அயலக மொழி சிறுகதை ஒன்றில் தன் குழந்தை இழந்த பெண் ஒருத்தி சோகமாக நின்று கொண்டே கரண்டியால் கூழை உண்பது போன்ற புகைப்படம் இருக்கும். கதை என்று ஒன்றுமில்லை. குழந்தை இறந்த சோகத்திலும் அவள் சில கணங்கள் கழித்து அந்த கூழை உண்பாள். அப்போது அவளிடம் அவளது துக்கம் பற்றி யாரோ விசாரிக்கும் பொழுது அவள் அந்த கூழில் உப்பிடப்பட்டிருப்பதால் உண்பதாக கூறுவாள். ஏனெனில் அன்று உப்பு விலை மதிக்க முடியாததாக இருந்திருக்கிறது. அதை வீணடிக்க அவள் துக்க மனநிலையிலும் முடியவில்லை என்பது யதார்த்தம் கூறும் கருத்து.
ஒரு காலத்தில் தங்கத்துக்கு நிகராக உப்பு மதிக்கப்பட்டுள்ளது. உப்பு அச்சுக்களை காசாக பயன்படுத்தும் பழக்கமும் இருந்திருக்கிறது. அதை சம்பளம் போலும் கூட வழங்கியிருக்கிறார்கள். அதனால்தான் சம்பளத்துக்கு சாலரியம், சாலரி என்ற பெயர் வந்ததாம். சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரை கிரேக்க தேசத்தில் உப்பை கொடுத்து அடிமைகளை விலைக்கு வாங்கியிருக்கிறார்கள். யாரையாவது கோவப்படுத்த வேண்டுமென்றால் சோத்தில் உப்பு போட்டு தான் சாப்பிட்றியா என்று கேட்பது சினிமாக்களில் வழக்கமாக இருக்கிறது. ஒருவர் வீட்டில் அடிக்கடி உணவருந்தும் பொழுது அவர்களால் வியாபாரம் இன்ன பிற லாபங்களை பெறும் பொழுது அவர்களுக்கு தாங்கள் நன்றி கடன் பட்டதை தெரிவிக்க உப்பு அதிகமாகிவிட்டது என்று வட இந்தியர்கள் குறிப்பார்கள். நமக் ஜியாதா ஹேன்ட்டு. அரபியர்களும் இம்மாதிரி மொழி பிரயோகத்தை பயன்படுத்தினர். நிரந்தரத்தன்மையை குறிப்பதால் பைபிளில் ஒரு உடன்படிக்கைக்கு உப்பு உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கை உப்பு உடன்படிக்கை என்றே பெயர். உணவை பதப்படுத்தும் தொழிலில் உப்பின் பங்கு அதிகம். உப்புக்கண்டம், கருவாடு, அப்பளம், ஊறுகாய், வற்றல் போன்றவை உப்பிலிடப்பட்டு பதப்படுத்தப்படுகின்றன. தாவரங்களில் தென்னைக்கு கல் உப்பை உரமாக போட்டால் தேங்காய்கள் நன்கு விளையும். இதனால் தான் கேரள மலபார் கடற்கரை பக்கம் தென்னைகள் அதிகம். விதவிதமான பூக்கள், பயிர் வகைகள் மண் கொண்டு கோலமிடுவது போல கல் உப்பில் விதவிதமான நிறங்களை சேர்த்து கோலங்களுக்கு அழகூட்டவும் பயன்படுத்துகின்றனர். கல் உப்பையும் காய்ந்த மிளகாயும் கையில் வைத்து திருஷ்டி சுத்தி போடுதல் என்னும் நம்பிக்கை தமிழகத்தில் உண்டு. நம்மூர் கோயில்களிலேயே உப்பும் மிளகும் வாங்கி கொட்டும் பழக்கம் தொன்று தொட்டு வேண்டுதலாக இருந்து வருகிறது. உணவு வகைகளில் தற்காலத்தில் உப்பு சேர்க்காவிடனும் இயற்கையாகவே சில காய்கறிகளில் உப்பு சத்துக்கள் உறைந்துள்ளன என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உப்பு கைப்புச் சுவையை உடையது. இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் உப்பை குறைக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஏற்கனவே கொழுப்பு சத்தினால் அடைப்பட்டிருக்கும் இரத்த நாளங்களில் உப்பு இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி அது இதய நோய்க்கும் வழிவகுக்கிறது. இரத்த அழுத்தக்காரர்களுக்கு சோடியம் உப்பு ஆகாது, பொட்டாசியம் உப்பை சேர்த்து கொள்ளலாம் என்கிறார்கள். இது வாழைப்பழத்தில் அதிகம் உள்ளதாம். உப்பில் அயோடின் இருக்க வேண்டும் என்பதற்காகவே கல் உப்பின் பயன்பாடு சுத்திகரிக்கப்படாத கடல் உப்பு வலியுறுத்தப்படுகிறது. டேபிள் சால்ட் எனப்படும் நைஸ் உப்பு, அதாவது தூள் உப்பு, பொடி உப்பில் இந்த அயோடின் கொண்டது என்று விளம்பரப்படுத்துகிறார்கள். அப்போது இதில் இயற்கையாக இருக்கும் அயோடின் என்ன ஆச்சு என்று தெரியவில்லை. ராக் சால்ட், இந்துப்பு, பிளாக் சால்ட், சைனீஸ் சால்ட் எனப்படுபவை பாறையிலிருந்து கிடைப்பவை. நாம் உபயோகிக்கும் கல் உப்பே கடலிலிருந்து கிடைக்கும் உப்பாகும். கடற்கரை அருகில் உள்ள உப்பள நிலங்களை வயல் பாத்திகள் போல பிரித்து அதில் கடல் நீர் கொட்டப்பட்டு ஆவியாக்கப்படுகிறது. 1 லிட்டர் கடல் நீரில் 35 கிராம் உப்பு கிடைக்குமாம். கடல் நீர் உப்பு வயல்களில் உப்பளங்களில் கொட்டப்பட்டவுடன் வெயில் பட்டு ஆவியாகி உப்பு படிகங்களாக படிந்து விடுகிறது. அவற்றை மேலோட்டமாக வாரி சேர்க்கிறார்கள். அவ்வாறு சேர்ந்த வெண்குவியல்கள் சிறு குன்றுகளைப் போல காட்சியளிக்கின்றன. அதன் பின் அவை தனியாராலோ அல்லது அரசாங்கத்தாலோ டெண்டர் முறையில் வாங்கப்பட்டு சுத்திகரிப்பு செய்யப்பட்டு பைகளில் அடைக்கப்பட்டு விற்பனைக்கு வருகின்றன. இவ்வாறு உப்பை கடலிலிருந்து பிரித்தெடுப்பதை கண்டுபிடித்தவர்கள் ஜெர்மானியர்கள் என்கிறது விக்கிபீடியா.
Crystal iodised salt, double fortified salt, refined iodised salt ஆகியன தமிழ்நாடு உப்பு வணிக கழகத்தின் வலைத்தளத்தில் உள்ள உப்பு வகைகளாகும். தமிழ்நாட்டில் அயோடைஸ்டு உப்பு கிடைக்கும் இடங்கள் என்று 163 இடங்களை லிஸ்ட் செய்துள்ள உப்பு வணிக கழகம். தற்காலத்தில் தைராய்டு பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதால் அயோடைஸ்டு உப்பு உபயோகிப்பதை வலியுறுத்துகிறார்கள் மருத்துவர்களும். அநேகமாக எல்லா சில்லறை விற்பனை நிலையங்களிலும் மால்களிலும் அயோடைஸ்டு உப்பு தான் கிடைக்கின்றன. பன்னாட்டு நிறுவனங்கள் நிலத்தடி நீரை ஆக்கிரமித்து பாட்டில் குடிநீரை இந்திய மக்களுக்கு சுகாதாரமானது என்று பரப்பியதைப் போல தைராய்டுக்கு நல்லது என்று அயோடின் உப்பு என்று பொடி உப்பிலும் கல்லுப்பிலும் உருவாக்கி வருகிறோமோ என்று தோன்றுகிறது. தேசப்பிதா காப்பாற்றிய உப்பை தேசத்தின் உப்பு என்று பல நிறுவனங்கள் கல்லா கட்டுகின்றன. உப்பு பீங்கான் ஜாடிகளிலும் உப்பு பானைகளிலும் வருடத்துக்கு வருடத்துக்கு உப்பு வாங்கி கொட்டி வைக்க பயன்படுத்திய நாம் இப்பொழுது உப்பை பாலித்தீன் பேக்கெட்டுகள் வாங்கி பயன்படுத்துகிறோம். மாட்டு வண்டியில் கல்லுப்பு விற்று வந்த சில்லறை வியாபாரிகள் இதனால் அற்றுப்போனார்கள். கல்லுப்பு முடிந்தவரை கல்லுப்பையே வாங்கி உபயோகப்படுத்த பழகுதல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இனி அறிவியல் காரணம். மனிதர்களுக்கு தேவையான தாது உப்புக்கள் sodium, potassium, calcium, ammonium, phosphate, magnesium, chlorine, sulphur, phosphorus. உப்பில் சோடியம் குளோரைடு இருப்பதால் அது சீரான தசை இயக்கத்திற்கு உதவுகிறது. இரத்த அழுத்தம் குறைவாக இருப்பவர்கள் சிறிது உப்பு அதிகம் சேர்த்துக்கொள்வது நல்லது. மிகை இரத்த அழுத்தம் கொண்டவர்கள் பொட்டாசியம் உப்பை சேர்த்துக்கொள்வது நல்லது. தாது உப்புக்களை கால்நடைகளுக்கு கொடுப்பதன் மூலம் அவற்றின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் இனப்பெருக்கத்தையும் பால் உற்பத்தியையும் அதிகரிக்கலாம் என கண்டுபிடித்திருக்கிறார்கள். சோப்பு, கண்ணாடி ஆகியன தயாரிக்கவும் இது பயன்படுகிறது. பற்கரைகளை போக்கவும் வீட்டில் உள்ள கரைகளை போக்கவும் உப்பு பயன்படுத்தலாம். தலையில் பிராணிக் ஹீலிங் என்ற ஒரு மருத்துவத்தில் உப்பை கொண்டு குணப்படுத்துவதும் அதன் பின் அந்த உப்பை நீரில் கரைத்து ஊற்றுவதும் வழக்கமாக இருக்கிறது. இதை உப்பு மந்திரம் என்கிறார்கள். உப்பு எதிர்மறை எண்ணங்களை வெளியேற்றும் பொருள் என்று நம்பப்படுகிறது. அதனால் இதன் மூலம் செய்யப்படும் சிகிச்சையை ஓரா தெரபி என்றும் சொல்கிறார்கள். உணவில் உப்பும் அளவோடு இருக்க வேண்டும், உடலைப் போல. இல்லாவிட்டால் உப்பை தின்னவன் தண்ணீர் குடிப்பான், தப்பை செய்தவன் தண்டனை கொள்வான் என்பது போலாகிவிடும். நன்றி.